வணக்கம். இன்றைக்கி Chettinadu Mutton Kulambu எவ்வாறு செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் வீடியோ தொடர்ந்து வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Chettinadu Mutton Kulambu செய்கிறதுக்கு ஒரு மசாலா தேவைப்படுங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் ஒரு 4-5, இஞ்சி துண்டு ஒரு 4 போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு பல் ஒரு 4-5 போட்டுக்கோங்க. தேவையான அளவு பூண்டு பல் போடுங்க, 4-5 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பல் ஒரு 4-5 தேங்காய் பல் போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் பல்லும் போட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு டீஸ்பூன் சோம்பும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் இப்போ போட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கசகசாவும் போட்டாச்சு. மட்டன் குழம்பு செய்வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு பொருள் எல்லாத்தையும் போட்டாச்சு. இது கூட வந்து ஒரு தூள் சேர்த்து போடணும். அந்த தூள் வந்து பார்த்திங்கன்னா போட மறந்துட்டோம். முதல் முதல்ல இந்த வீடியோ போடுறதுனால அது அவசரத்தில் அதை போட மறந்துட்டோம். இந்த அரைச்சிட்ட பிறகு அது என்ன தூள்னு நான் வீடியோவில் தொடர்ந்து காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு மட்டன், அப்புறம் வந்து தக்காளி இதெல்லாம் வந்து வச்சுருக்கோம். தாளிக்க பொருள் வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன பொருள் தான் அது, இந்த தூள் தான் அது, சாம்பார் தூள் தாங்க அதில் சேர்த்துக்கணும். சாம்பார் தூள் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான, அதாவது தாளிக்க தேவையான எண்ணெய், மட்டன் குழம்பு தாளிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிட்டுருக்கோம். நீங்கள் எவ்வளோ பொருள் வாங்கியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தாளிக்க தேவையான எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா தாளிக்க தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த பட்டை கொஞ்சம் போட்டுக்கணும். தாளிக்க தேவையான பட்டை கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ பட்டை போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மட்டனுக்கு தேவையான வந்து பார்த்திங்கன்னா 10 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 5 பூண்டு பல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கணும். எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா அதையும் நல்லா இது பண்ணணும், வதக்கணும். இப்போ அந்த ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மசாலாவை அதில் வந்து ஊற்றுறோம். எல்லா மசாலாவையும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ வதக்கிட்டுருக்கோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. வதங்கின பிறகு ஏற்கனவே கழுவி வச்சுருந்த மட்டன் இருக்குது பார்த்திங்களா, மட்டனை வந்து அதில் போடுறோம். மசாலாவில் வதக்கின மசாலாவில் அந்த மட்டன் எல்லாத்தையும் போடணும்.
இப்போ எல்லா மட்டனையும் போட்ட பிறகு எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மட்டன் எல்லாமே சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது இந்த மிக்சியில் அரைச்சோம்ல அந்த மசாலா வந்து தண்ணி ஊற்றி அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். அந்த மசாலாலாம் வேஸ்ட் ஆகாமல் நல்லா கழுவி அதில் ஊற்றிட வேண்டியதான். நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். ஊற்றி நல்லா கிண்டி நல்லா கொதி வரும். கொதி வர சமயத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த குக்கரை வந்து மூடணும். கோளாறில் குக்கரை எப்படி மூடணும்னு தெரிலங்க அவசரத்தில். இப்போ குக்கரை மூடியாச்சு. குக்கர் வந்து ஒரு 3 விசில் வந்துருச்சு. 3 விசில் வைக்கணும். 3 விசிலும் வந்துருச்சு. இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ண போகிறோம். குக்கரை ஓப்பன் பண்ணால் அருமையான Chettinadu Mutton Kulambu தயார். நல்லா வெந்துருச்சு, கறியும் வெந்துருச்சு. நல்லா பாருங்கள், அருமையான மட்டன் குழம்பு வெந்துருச்சு, கறியும் வெந்துருச்சுங்க.
உனக்கு இந்த இது போதும்ல?
இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும் இந்த மட்டன் குழம்பு, Chettinadu Mutton Kulambu. எங்கள் செட்டிநாடு பக்கத்தில் இப்படி தான் மட்டன் குழம்பு செய்வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஏற்கனவே வச்சுருந்த இந்த புதினா, கொத்தமல்லி எது இருந்தாலும் அந்த வாசனைக்கு அதில் போட்டுக்கோங்க. நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறையில் நீங்கள் Chettinadu Mutton Kulambu சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் செட்டிநாடு சமையல் எப்படி செய்கிறதுன்னு நாங்கள் தொடர்ந்து காமிக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.